அமிர்தசரஸ் பொற்கோவில் சீக்கியர்களின் புனித ஆலயம். அமிர்த சரோவர் குளத்தின் நடுவே இது ஜொலிக்கிறது.
தர்ஷனி தியோரி நுழைவாயில். வெள்ளியால் இழைக்கப்பட்ட இந்த கதவுகள் வழியாகத்தான் பக்தர்கள் உள்ளே செல்கிறார்கள்.
மற்ற ஆலயங்களை விட தாழ்வான இடத்தில் இது கட்டப்பட்டுள்ளது. இறைவனை அடைய பணிவு தேவை என்பதை இது உணர்த்துகிறது. புனித தலத்திற்குள் நுழையும் முன் பக்தர்கள் தங்கள் கால்களை நீரால் தூய்மை செய்து கொள்கிறார்கள். பரிக்ரமா எனப்படும் இந்த பளிங்கு பாதையில் மக்கள் இறைவனின் நாமத்தை உச்சரித்தபடியே வலம் வருகிறார்கள்.
மகாராஜா ரஞ்சித் சிங் அவர்களால் 750 கிலோ தூய தங்கத்தால் இந்த மேற்கூரை வேயப்பட்டது.
தாஜ்மஹாலை போலவே இங்கும் பளிங்கு கற்களில் வண்ணக் கற்கள் பதிக்கப்பட்ட பியட்ரா டியூரா கலை காணப்படுகிறது.
குருவின் பாலம் என்று அழைக்கப்படும் இந்த பாலம் மனித ஆன்மா இறைவனை சென்றடைவதை குறிக்கிறது. ஆலயத்தின் உட்புறம் கண்ணாடிகள் மற்றும் சுவர் ஓவியங்களால் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
ஹர் கி பௌரி. பக்தர்கள் இந்த புனித நீரை அமிர்தமாக கருதி பருகுகிறார்கள்.
இந்த புனித குளத்தில் வாழும் மீன்களையும் பக்தர்கள் புனிதமாகவே கருதுகிறார்கள். துக் பஞ்சனி பேரி. இந்த மரத்தடியில் புனித நீராடினால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை.
குரு கிரந்த சாஹிப் புனித நூலை சுமந்து செல்ல தங்க பல்லக்கு மலர்களால் அலங்கரிக்கப்படுகிறது. பல்லக்கையை ஒரு முறையாவது சுமக்க வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கிறார்கள்.
நர்சிங்கா எனப்பட்ட இந்த எக்காளம் முழங்க புனித நூல் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது.
அகால் தக்த் கட்டிடத்தில் இருந்து பொற்கோவிலுக்கு புனித நூல் பல்லக்கில் எடுத்துச் செல்லப்படுகிறது. சௌர் சாஹிப் எனப்படும் இந்த விசிறி வீசுவது புனித நூலுக்கு வழங்கப்படும் ராஜ மரியாதை ஆகும்.
பல்லக்கை தொட்டு வணங்குவதையே பக்தர்கள் பெரும் பாக்கியமாக கருதுகிறார்கள்.
புனித நூல் கருவறைக்குள் கொண்டு செல்லப்பட்டு நாள் முழுவதும் வழிபாடுகள் நடைபெறும். குரு கிரந்த சாஹிப் நூலிலிருந்து அன்றைய நாளுக்கான இறைவனின் கட்டளை வாசிக்கப்படுகிறது.
உலகின் மிகப்பெரிய இலவச சமையலறை இது. ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் இங்கு உணவு வழங்கப்படுகிறது.
தினமும் ஆயிரக்கணக்கான கிலோ கோதுமை மாவு பிசையப்பட்டு ரொட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த எந்திரம் மூலம் மணிக்கு 25,000 ரொட்டிகள் வரை சுடப்படுகின்றன.
இயந்திரங்கள் இருந்தாலும் தொண்டு செய்யும் நோக்கத்தோடு பெண்கள் கைகளால் ரொட்டி செய்வதையே விரும்புகிறார்கள். இந்த பெரிய பாத்திரங்களில் பருப்பு மற்றும் காய்கறிகள் டன் கணக்கில் சமைக்கப்படுகின்றன.
ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இன்றி அனைவரும் சமமாக தரையில் அமர்ந்து உணவருந்துகிறார்கள்.
சீக்கியர்கள் இந்த உணவை லங்கர் என்று அழைக்கிறார்கள். இது இறைவனின் பிரசாதமாக கருதப்படுகிறது.
கோதுமை, நெய் மற்றும் சர்க்கரை சேர்த்து செய்யப்படும் கடா பிரசாதம் மிகவும் விசேஷமானது.
சாப்பிட்ட தட்டுகளை கழுவுவதும் இங்கு ஒரு சேவையாகவே செய்யப்படுகிறது.
பக்தர்களுக்கு சூடான தேநீர் இடைவிடாமல் வழங்கப்படுகிறது.
அகால் தக்த் சீக்கியர்களின் அரசியல் மற்றும் நீதி பரிபாலனத்தின் தலைமையகமாகும். இந்த இரண்டு கொடிகளும் மவி மற்றும் ப்ரீ என அழைக்கப்படுகின்றன. இவை ஆன்மீக மற்றும் அரசியல் அதிகாரத்தை குறிக்கின்றன. சீக்கிய குருக்களின் பழமைய ஆயுதங்கள் இங்கு பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன.
ராம்கர்ஹியா புன்கா எனப்படும் இந்த கோபுரங்கள் அந்நிய படையெடுப்புகளை கண்காணிக்க கட்டப்பட்டவை.
இந்த பழமையான மரத்தடியில் அமர்ந்துதான் பாபா புத்தாஜி கோவில் கட்டுமானத்தை மேற்பார்வை செய்தார். ஒன்பதாவது சீக்கிய குரு தேக் பகதூர் நினைவாக இந்த தாரா சாஹிப் நினைவிடம் அமைந்துள்ளது.
பஞ்சாப் சிங்கம் மகாராஜா ரஞ்சித் சிங் அவர்களால்தான் இக்கோவில் பொற்கோவிலாக மாற்றப்பட்டது.
மத்திய சீக்கிய அருங்காட்சியகத்தில் சீக்கிய வரலாற்றின் தியாகங்கள் ஓவியங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. பல நூறு ஆண்டுகால வரலாற்றையும் தியாகங்களையும் இந்த சுவர்கள் மௌனமாக சுமந்து நிற்கின்றன.
தண்ணீரில் தெரியும் பொற்கோவிலின் பிம்பம் சொர்க்கம் பூமியில் இறங்கி வந்தது போல் காட்சியளிக்கிறது. மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்தின் போது கோவில் தகதகவென மின்னுகிறது.
இரவு விளக்கு ஒளியில் பொற்கோவில் ஒரு தங்கத் தீவு போல ஜொலிக்கிறது.
இரவு நேரத்தில் புனித நூல் மூடப்பட்டு ஓய்வெடுப்பதற்காக அகால் தக்திற்கு கொண்டு செல்லப்படும்.
சுகாசன் எனப்படும் இந்த சடங்கின் போது புனித நூல் பல்லக்கில் வைத்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுகிறது.
புனித நூல் சென்ற பிறகு பக்தர்கள் கோவில் தரை மற்றும் சுவர்களை பாலால் கழுவி சுத்தம் செய்கிறார்கள்.
நள்ளிரவில் அமைதி தவழும் இந்த சூழல் மனதிற்கு ஒரு விதமான நிம்மதியை தருகிறது.
இரவும் பகலும் பறக்கும் இந்த நிஷான் சாஹிப் கொடி இறைவனின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது.
அமிர்தசரஸ் பொற்கோவில் மனித நேயத்தின் கலங்கரை விளக்கமாக திகழ்கிறது.
சாதி, மதம், இனம் கடந்து அனைவரும் இங்கு இறைவனை தரிசிக்க வருகிறார்கள்.
பஞ்சாப் சென்றால் அவசியம் காண வேண்டிய ஒரு ஆன்மீக அதிசயம் இந்த பொற்கோவில்.